இந்தியாவை சீண்டாதீங்க, பெரிய சிக்கல் வரும், குஷியில் சீனா. டிரம்பிற்கு போன கடும் வார்னிங். முன்னாள் அமெரிக்க ஐநா தூதர் நிக்கி ஹேலி இந்தியாவுடனான தனது உறவை அமெரிக்கா சிதைக்கக்கூடாது என்றும் இந்தியாவை பகைத்து கொண்டு சீனாவிற்கு சலுகைகள் வழங்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் மற்றும் வரிகள் தொடர்பாக ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியாவின் மீது விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் நிக்கி ஹேலி இந்த கருத்தை தெரிவித்தார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறுகிறார். ஆனால் ரஷ்ய மற்றும் ஈரானிய எண்ணெயை அதிகம் வாங்கும் சீனாவுக்கு 90 நாள் வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சீனாவிற்கும் அளிக்கும் சலுகையை ட்ரம்ப் இந்தியாவிற்கு அளிக்கவில்லை. சீனாவிற்கு சலுகை அளித்துவிட்டு இந்தியாவை போன்ற வலுவான கூட்டாளியுடன் உள்ள உறவை சிதைக்க வேண்டாம் என்றும் நிக்கி ஹேலி குறிப்பிட்டார். தென் கரோலினாவின் முன்னாள் ஆளுநரான ஹேலி ட்ரம்பின் முதல் அதிபர் பதவிக்காலத்தில் ஐநாவுக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றினார். அமெரிக்க நிர்வாகத்தில் கேபினெட் மட்டத்தில் நியமிக்கப்பட்ட முதல் இந்திய அமெரிக்கர் என்ற பெருமையை அவர் பெற்றார். ட்ரம்பிற்கு இவர் மிகவும் நெருக்கமானவர். 2013 2024 அதிபர் தேர்தலுக்கான தனது வேட்பு மனுவை அவர் அறிவித்தாலும் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் போட்டியில் இருந்து விலகினார். இப்போதும் அவர் ட்ரம்பிற்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். இந்தியாவுடனான தனது உறவை அமெரிக்கா சிதைக்கக்கூடாது என்றும் இந்தியாவை பகைத்து கொண்டு சீனாவிற்கு சலுகைகள் வழங்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார் என்று நிக்கி எச்சரித்துள்ளார். இந்தியா ரஷ்யா இரண்டு நாடுகளின் பொருளாதாரமும் இறந்து போய்விட்டது. ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் தங்களின் பொருளாதாரத்தை தாங்களே அழித்துக் கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், இந்தியாவுடன் அமெரிக்கா மிக குறைந்த அளவிலேயே வர்த்தகம் செய்து வருகிறது. ஏனெனில் இந்தியாவில் விதிக்கப்படும் வரிகள் உலகிலேயே மிக அதிகமாக உள்ளன. அதேபோன்று ரஷ்யாவுடனும் அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் வர்த்தகம் இல்லை. ஆகவே இப்போது இருப்பது இப்படியே இருக்கட்டும். ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி மெட்வெடேவ் இன்னும் தன்னை ஜனாதிபதியாக நினைத்து கொண்டு வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். அவர் ஆபத்தான பாதையில் செல்கிறார். இந்தியா ரஷ்யா இரண்டு நாடுகளின் பொருளாதாரமும் இறந்து போய்விட்டது. ரஷ்யாவுடன் சேர்ந்து இந்தியா என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நல்லுறவு இருந்த போதிலும் அதிகப்படியான வரிகள் மற்றும் கடுமையான வர்த்தக கட்டுப்பாடுகள் காரணமாக இரு நாடுகளுக்குமான வர்த்தகம் குறைவாகவே உள்ளது என்று டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். மேலும் உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று எனவும் அவர் கூறினார். இந்தியாவின் இராணுவ தளவாட தேவைகளில் பெரும்பாலானவை ரஷ்யாவிலிருந்தே பூர்த்தி செய்யப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தி வாங்கும் நாடுகளில் இந்தியாவும் முன்னணியில் உள்ளது. உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யாவின் போக்கை உலக நாடுகள் கண்டித்து வரும் நிலையில் ஆகஸ்ட் 7 முதல் இந்தியாவுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இது இந்தியாவுக்கு விதிக்கப்படும் அபராதமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.